அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். மார்க்கு 5வது அதிகாரம் 34வது வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவள் அநேக வைத்தியரிடத்தில் போய் தன்னுடைய வியாதியை நீக்கிக் கொள்ள முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் முடியவில்லை. கடைசியில் இயேசுவானவரிடத்தில் வந்து அவரிடத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாள். ஆனால் இயேசுவை சுற்றி ஜனக்கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால் அவரிடத்தில் போய் எப்படி நம்முடைய பிரச்சனையை சொல்வது என்கிற ஒரு தயக்கத்தில் அவள் ஒரு முடிவு செய்கிறாள். அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி அவள் அப்படியே இயேசுவினிடத்தில் போகிறாள். வஸ்திரத்தை தொட்டால் சுகம் கிடைத்தது. இயேசுவானவர் சுற்றி பார்த்து தன்னிடத்தில் வல்லமை புறப்பட்டதை அவர் அறிந்து அவளை பார்த்து சொல்கிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இவள் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் வந்து தன்னுடைய பிரச்சனையும் சொல்லவில்லை. ஆனால் இயேசுவானவர் அவளுக்கு விடுதலை கொடுத்தார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள அநேக வைத்தியரிடத்தில் போய், அநேக சமாதானம் பண்ணி வைக்கிறவர்களிடத்தில் போய், அல்லது கோர்ட் கேஸ் என்று சுற்றி உன்னுடைய பிரச்சனை இன்னும் தீரவில்லை என்ற நிலைமையில் நீ நின்று கொண்டிருக்கிறாயா? அல்லது உன்னுடைய பிரச்சனையை மற்றவர்களிடத்தில் எப்படி சொல்லுவது இந்த பிரச்சனை என்று சொல்லி மனதுக்குள்ளே போட்டு புழுங்கி கொண்டிருக்கிறாயா? இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி எனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது? நான் யாரிடம் இதை சொல்லுவது? மெல்லவும் முடியவில்லை, முழுங்கவும் முடியவில்லை என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறாயா? இயேசு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறவர். வாயை திறந்து சொல்ல வேண்டும் என்று கூட அவசியமில்லை. நீ விசுவாசத்தோடு அவரிடத்தில் வந்தால் அவர் உன்னுடைய பிரச்சனையை முழுவதும் மாற்றி விடுவார். உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற விசுவாசத்தை, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கையை, உன்னுடைய உள்ளத்தில் நீ வேதனையோடு அவர் எனக்கு தீர்வு கொடுப்பார் என்கிற விசுவாசத்தோடு அவரை நோக்கி கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதை அவர் பார்க்கிறார். இந்த இடத்துல இந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ அப்படித்தான். இந்த பிரச்சனையை வெளியில் சொல்ல முடியாது. இயேசுவானவரை சுற்றி அநேக ஆண்கள் இருக்கிறார்கள். அந்த இடத்தில் போய் எப்படி சொல்வது என்று நினைத்து அவள் ஒரு யோசனை பண்ணினாள். அந்த யோசனையிலே ஆண்டவர் அவளுக்கு அற்புதத்தை செய்தார். சொல்ல முடியாத உன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் இன்று தீர்வு கொடுப்பார். யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத உன்னுடைய மனவேதனைகளை ஆண்டவர் இன்றைக்கு மாற்றுவார். உன் வேதனை நீங்கி நீ சுகமாக இருப்பாய். அது உன்னுடைய மனவேதனையானாலும் உன்னுடைய சரீரத்துக்குரிய வேதனையானாலும் உன்னுடைய ஒவ்வொரு வேதனையும் ஆண்டவர் இன்றைக்கு நீங்க பண்ணுவார். எப்படி இந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரோ, அவருடைய வேதனையெல்லாம் நீங்கி சுகமாக சமாதானத்தோடு அங்கிருந்து போகும்படி செய்தாரோ, உனக்கு சமாதானத்தை, சுகத்தை, சௌக்கியத்தை, ஆரோக்கியத்தை ஆண்டவர் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.